பலரும் தேர் திருவிழா போது தேருக்கு வடம் பிடித்தல், தேரோட்டம் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. ஆனா எத்தனை பேருங்க தேருக்கு அடியில் நடக்கக்கூடிய அதிசய அம்சங்களை பார்த்திருக்கீங்க? பொதுவா தேர்களை காரு, வேனு, பஸ் போன்ற வாகனங்களை திருப்புவது மாரி திருப்ப முடியாதுங்க. அதிக எடை கொண்ட தேர், அதாவது Tiruvarur azhi ther, திருநெல்வேலி நெல்லையப்பர் தேர், chidambaram Thillai Natarajar தேர் போன்ற தேர்களை திருப்பதற்கு பெரிய பெரிய முட்டுக்கட்டைகளை வைத்து நிறுத்துவார்கள், திருப்புவார்கள். அவ்வளவு எளிதாக நீங்க திருப்பவும் முடியாதுங்க, நகர்த்தவும் முடியாதுங்க. இவைகள் ஒன்று இருந்து ஒரே நேரத்தில் இழுக்கப்பட்டதாங்க இப்படிப்பட்ட தேர்கள். அவ்வளோ ஏங்க ஆசியாவிலே மிகப்பெரிய தேர் Tiruvarur azhi தேரை நீங்க அவ்வளோ எளிதாக திருப்ப முடியாதுங்க. ஒரு வளைவில் திரும்புவதற்கு இரண்டு மணி நேரங்கள் ஆகுங்க. பலரும் தேரோட்டத்தில் இருக்கும் சாமியை தரிசனம் பண்ணிட்டு போயிருவீங்க. ஆனா தேருக்கு அடியில் இருக்கும் எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு அதிசயங்களை பார்க்காம போயிடுறீங்க. இவ்வளவு வெற்றிகரமாக தேரோட்டத்தை இழுப்பதற்கு பக்தர்கள் மட்டும் இல்லைங்க, தேருக்கு அடியில் இருக்கும் தேர் ஊழியர்கள் கூட தாங்க. இந்த மாதிரி தேருக்கு அடியில் நடக்கும் அதிசயமான விஷயங்களை எத்தனை பேருங்க நேரில் பார்த்திருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. தேரோட்டத்திற்கு அடிக்கடி செல்லும் உங்கள் நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.